நம்ம தளபதி விஜய் அவர்களின் சன் ஜேசன் சஞ்சய் டைரக்டராக அறிமுகமாகிற படத்தை லைக்கா நிறுவனம் தான் தயாரிச்சிட்டு வருது. ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சரஸ் ப்ளஸ் காமெடி மூவியாக தயாரிச்சிட்டு வர இந்த படத்துக்கு Sigma ன்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோவா சந்தீப் கிஷன் அவர்கள் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துக்கு மியூசிக் தமன் அவர்கள் கம்போஸ் பண்ணியிருக்கிறாராம். தமிழ், தெலுங்கு உட்பட பல மொழிகளை உருவாயிட்டு வர இந்த படம் பற்றி ஜேசன் சஞ்சய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு பயமில்லாத சுதந்திரமான சமூகத்தால் முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியாத ஒருவன் தன் இலக்குகளை நோக்கி நகர்வதே இந்த படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மேலும் வேட்டையாடுறதை பற்றியும் கொள்ளையடிக்கிறது, காமெடி என்ன ரொம்பவே பரபரப்பான சினிமா எக்ஸ்பீரியன்ஸை இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. தமன் அவர்களோட மியூசிக்கில், சந்தீப் கிஷனோட டேலண்டான ஆக்ஷனில், லைக்கா மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான தயாரிப்பில் இந்த படம் நிச்சயமாக நமக்கு ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட 95% ஷூட்டிங் போர்ஷன்ஸ் கவர் பண்ணிட்டாங்களாம். இன்னும் ஒரே ஒரு படத்துக்கான ஷூட்டிங் மட்டுமே பெண்டிங் இருக்குதான். அது முடிஞ்சதும் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கான ஒர்க்ஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவே ஒரு ட்ரெண்டிங்கில் கலக்கிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம தளபதி விஜய் ஜனநாயகன் தான் தன்னோட கடைசி மூவின்னு அப்டேட் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி அவரோட மகன் ஜேசன் சஞ்சய்க்கு இந்த டைரக்ஷனில் Sigma தான் முதல் படமாக இருக்க போகுது. இது நம்ம தளபதி விஜய் ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க.